ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு உளுந்திருக்கு. ஏழு உளுந்தாவே நீ யோகக்கார் தான். பொதுவாக சோழியில் வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு தான் உழக்கூடாது. ஏழு உளுந்திருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு பொன்னான ஒரு மாதம். கொடுத்த கடன் திருப்பி வரும். வீட்டில் சுபகாரியங்கள் சித்திரை மாசத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வரும். வீடு வாசல் வாங்கக்கூடியவங்க, கார் வண்டி பங்களா வாங்கக்கூடியவங்களுக்கும் இது யோகமான ஒரு மாசமும் கூட. தொட்டதும் விளங்க போகுது. பெரிய பெரிய சுபகாரியங்கள் பண்ண போறீங்க. சொல்ல போனா அரசியல்ல பிரவேசிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு இந்த வருஷம் யோகமும் கூட. ஏழு குறையில்லாம வாழக்கூடிய ஒரு நேரம் உண்டு. மனைவி மக்களோட சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு நேரம் உண்டு. கடன் வாங்கியிருந்தாலும் திருப்பி அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரங்காலங்கள் உளுந்திருக்குது. தொட்டதெல்லாம் விளங்குயா. மண்ணும் பொன்னாகக்கூடிய ஒரு நேரம்.